உண்மையா அப்பா சொல்றதெல்லாம் என்ன விஷயம் அம்மா?
நாங்கள் இங்கே தான் இருந்தோம் நாங்கள்
ஆ, எவ்வளோ காலம் இருக்கிறீங்க?
நாங்கள் இந்த கடை நடத்திய
பத்து வருஷமா.
பத்து வருஷமா நீங்க இந்த உள்ளுக்கு வீடு கட்டி இருந்தீங்களா?
ஓ உண்மையா.
உண்மையா சொல்ல உண்மா.
ஐயா உண்மையதான்
இப்ப நேத்து வந்து உடைச்சாங்களா?
ஓ.
இவங்களும் ஒரு மனுஷரா, அதுவும் ஒரு ஏழை வீட்டுல இந்த வீடை உடைச்சி இது செஞ்சிருக்காங்க.
அள்ளி
இல்ல இல்ல, இப்ப நீங்க ஒரு சட்டத்தரணி தானே, ரைட்? நீங்க உங்க நீங்க காசு பே பண்றீங்க தானே? இப்ப அண்ணா இது ஒரு அநீதி என்று சொல்லியிருக்காங்க. இப்ப நான் உங்களுக்கு கால் பண்ணது நீங்க ஒரு இன்ஃபர்மேஷனை முதல்ல எங்களுக்கு சொல்றதுக்கு முதலே இதை நீங்க அது இதை போட்டு சிக்கல் எடுக்காதீங்கன்னு சொல்றீங்க. எனக்கு விளங்கல. முதலாவது என்ன பிரச்சனை இது? இவருக்கு உண்மையா அநீதி நடந்திருக்கா, என்ன விஷயம்ன்றதை நீங்க எங்களுக்கு சொல்ல முடியுமா? ரவுடிஸ் டீம் முதலியல்ல.
ரவுடி மாதிரி தானே ஐயா. இப்போ நீங்கள் இதில் எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லையா. வளவை விட்டு வெளியே போ, காணியை ஓட்ட எல்லாத்தையும் ஓட்ட வெளியே போ, ஒரு கதையும் இல்லையா.
ஆ ஆ ஆ ஆ
நான் கேட்டேன் ஏன் நீங்கள் எனக்கு
காணியாக உள் நுழைவது தடை செய்யப்பட்டுள்ளது. மாகாண காணி ஆணையாளர், கிழக்கு மாகாணம். அப்ப உள்ளுக்கு போறது பிள்ளை, இங்க இருந்தே பார்ப்போம் சரியா?
சார் எல்லாம் தகரம் எல்லாம் அள்ளிஞ்சால் எரிஞ்செல்லாம் ஏற்றிட்டு போயிட்டேன் நம்ம.
இதுதான் நான் வீடு உங்களோட.
அந்த இதுதான் இப்போ கிடக்கிற சாமான்கள் இதெல்லாம் ஏற்ற இல்லாது இந்த கிடக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாமான்கள் கிடக்கு எல்லாம் ரோட்டில் அள்ளி போடல தானே ஐயா.
ஆ,
எல்லாம் நான் இங்கே வீடு இருந்த இதெல்லாம் வெள்ளாமல் செஞ்சிடறேன்.
இப்ப நீங்கள் இந்த வீட்டுல இறந்த நீங்க
அங்கே பாருங்க பயிர்கள் வெள்ளாமல் ஓ
இதெல்லாம் உங்களோட வெள்ளாமையா? இப்ப யார் உங்களை இந்த வீட்டை உடைச்சது? யார் வெளியே போக சொல்லியிருக்காங்க?
வெளியே போக சொல்லுவாங்க டிஎஸ் ஆஃபீஸாக்கள்.
ஆ
டிஎஸ் ஆஃபீஸாக்கள் வந்து சொல்கிறாங்க என்னன்னு சொன்னால் நீங்கள் வழக்கு போட்டதால் இந்த வழக்கில் என்ன எழும்ப சொன்ன சொல்லிட்டாங்க.
ஆ ஆ
நான் என்ன D S office
யார் வழக்கு போட்டது? D S office. ஏன் இப்போ சும்மா இருக்கிறவங்க மேல வழக்கு போடுறாங்களே, அப்படி போட மாட்டாங்களே?
அவங்க போட்டதுக்கு காரணம் என்னன்னா இது வந்து அவங்களோட அரச காணியம்மா
அப்ப ஏன் நீங்கள் அரசாங்க காணியில வந்திருக்கீங்க?
என்று சொல்லி சொல்கிறாங்க. எனக்கிட்ட ஆவணம் இருக்குது.
ஆ, நீங்க இப்ப எவ்வளவு காலம் இதுல இருக்கிறீங்க?
இது எங்களோட பரம்பரை காணி தானே ஐயா.
பரம்பரை காணிண்டா நீங்க எவ்வளவு காலம் இதுல இருக்கீங்க? நீங்க
நான் இங்கே நான் வந்து இப்போ ஒரு எட்டு ஏழு எட்டு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இங்கே இரு இருக்கிறேன்.
ஏழு எட்டு வருஷமா இந்த காணியில நீங்க வீடு கட்டி இருக்கிறீங்க. இப்ப இந்த வீடை யார் உடைச்சது?
உட
கோர்ட்லண்டா போலீஸ் இல்லாட்டி வந்து கோர்ட்ஸ்ல ஒர்க் பண்ற ஆஃபீஸர்ஸா யாரு?
கோர்ட்டில் ஆஃபீஸ் ஆஃபீஸராக்கள் அவங்க வாகனங்கள் அதில் வந்தாங்க.
ஆ, என்னத்துல வந்தாங்க? வாகனம்டா காரா, சைக்கிளா, மோட்டார் பைக்கிளா, ஆட்டோவா?
காரில் காரில் ஆட்டோவில் எல்லாத்துலேயும் வந்தாங்க.
ம் ம் எத்தனை பேர் இருப்பாங்க?
வந்து எந்த விதமான அவங்க ஒரு ஆறு ஏழு பேருக்கு மேலே எல்லாரும் வந்தாங்க.
ஆ
மழை வந்து வந்து இடத்துல வந்ததும் எந்த விதமான கேள்வியும் கேட்கல.
ஆ
மலாரண்டு சொல்லி காணிகளை காணியை பேட்டை விட்டு பிரி எல்லாத்தையும் வெளியே போகணுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
அப்போ நான் சொன்னேன் என்ன காரணம், நான் ஹோட்டலில் வந்திருக்கேன், ஒன்றும் ஹோட்டலில் ஒன்றும் தரல.
இந்த ஒரு நோட்டீஸ் எதுவும் தரல, ஒரு கால அவகாசம் இந்த ஆ
இப்போ இந்த வழக்கு முடிஞ்ச ஐயா ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட போயிட்டு அப்புறம் இங்கே வழக்கு போட்டதுக்கு பிறகு நான் என்ன செய்தேன்னு சொன்னால் நான் உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு வழக்கு போட்டேன்.
ம் ஆ
உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கு போட உயர்நீதிமன்றத்தில் இந்த காணியை டிஎஸ் ஆஃபீஸால் சொல்லி போட்டாங்க அப்படின்னு சொன்னால் இவருக்கு நாங்கள் இப்போ இந்த இந்த இடத்துக்குரிய பேமெண்ட்டும்
ஆ ஆ
இந்த இடத்தையும் அவருக்கு நாங்கள் வழங்குறோம்.
உயர் நீதிமன்றத்தால்
உயர் நீதிமன்றத்தால் சொல்லி உயர்நீதிமன்றத்தில் இவங்க சொல்லிட்டாங்க.
யார் சொன்னது?
டிஎஸ் ஆஃபீஸாக்கள் ஆஃபீஸாக்களோ சொன்னவங்க.
டிஎஸ் ஆஃபீஸாக்கள். ஆ
சொன்னதுக்கு பிறகு சொன்னாங்க.
இதை எப்போ சொன்னவங்க உயர் நீதிமன்றத்தில்?
இப்போ ஒரு ஒன்றரை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இருக்கும் சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு. ஆ
அப்போ நான் பார்த்தேன், நீ அவங்க இப்படி சொன்னதுக்கு போது எதுவும் பெரிய பிரச்சனையும் வராது தானே அப்படின்ட்டு போட்டு நான் இருந்தேன்.
ஆ ஆ இதெல்லாம் உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் ஆதாரமாக நீங்கள் வச்சுருக்கீங்களா?
இருக்க அப்போ நேற்று சகலதும் வச்சிருக்கேன்.
அதையும் எடுங்க.
சொன்னாங்க, நீங்கள் அங்கே வழக்கு போட்டது எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, எங்களுக்கு இங்கே வழக்கு போட்ட பிரச்சனை நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீங்கள் அங்கே வழக்குன்னா நீ அங்கேயே பார்த்துக்கோ மட்டும் சொன்னாங்க.
ஓகே,
அப்போ எனக்கு ஓ
அப்படி செய்யலாமா?
என்னன்னு தெரியாது.
என்னென்று தெரியாது இப்படி நடந்தது ஐயா.
ம்
இதுக்கு பிற்பாடு வந்து நேற்று வந்ததும் எந்த விதமான நோட்டீஸும் ஒட்டி எனக்கு எந்த விதமான அறிவித்தம் தரல, ஜிஎஸ்ஸும் எந்த விதமான அறிவித்தம், இவரும் எந்த விதமான எனக்கு அறிவித்தம் தரல.
ஆ
நீ காணியை விட்டு வெளியே போகன்றதும் காணியை உடைக்கணும், இதை அரசாங்க காணியான்னு சொல்லி சட்டை போட்டு கட்டை போட்டுன்னு சொல்லி எல்லாம் அடிச்சு போய்த்து இன்னையும் நான் ஒரு வருத்தக்காரன், நான் நோயாளியில் கிடந்தேன்.
ஆ
எனக்கு நேற்று எனக்கெல்லாம் சரியான காய்ச்சல் அப்படி கிடக்குற என்ன ஓ என்ன சொல்லி அடிச்சு பேத்து அள்ளி எறிஞ்சு இங்கால எறிஞ்சு விட்டாங்க எல்லாத்தையும்.
என்ன வருத்தம்? ஆ எங்களுக்கும் கடும் காய்ச்சல் தான். அல்லாமா. இப்போ நீங்கள் நிரந்தரமாக இருக்கிற வீடு அது.
ஓ வீட்டில் கொண்டு எல்லாம் போட்டு வச்சாங்க.
இது சும்மா நீங்கள் தொழில் செய்யறதுக்கு இருக்கீங்களா, இல்லாட்டி நிரந்தரமாக வேற எங்கேயும் இருக்கீங்களா?
எங்களுக்கு வேறு நிரந்தரமான காணிகளும் இல்லை ஐயா.
ஆ
இதான் எங்கள் சொந்த இடம், இதான் நாங்கள் நிரந்தரமாக இங்கே தான் இருக்கணும்.
ஆ இல்லை இருக்கணும் இல்லை, நான் கேட்குறதே தெளிவாக சொல்லணும்.
ஓ இப்போ என்னென்னு சொன்னால் ஓ ஓ ஓ
இப்போ இந்த வீடு விடப்பட்டிருக்குது, நீங்கள் இந்த இடத்துல இருந்து உங்களை வந்து ஒரு வழக்கு போகும்போது நீதிமன்றத்தில் வந்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் இடிச்சிட்டு போயிருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
ஓ ஓ ஓ
இப்போ நீங்கள் இதில் இருக்கிறீங்களா நிரந்தரமா, இல்லைண்டா தொழிலுக்காக இங்கே இருக்கீங்களா?
நான் ஏன் ஐயா நிரந்தரமாக இருக்கிறேன். இந்த கரண்ட் இருக்குது, இந்த பாருங்க ஐயா, இந்த அவருடைய பயிர்கள் எல்லாம் எல்லாம் இருக்குது.
நிரந்தரமா. ஆமாண்ணா கரண்ட். அப்போ கரண்ட்லாம் எடுத்திருக்கீங்க, யாரோட பேரில் எடுத்திருக்கீங்க?
ஓம் இந்த ஒய்ஃபோட பேர் அவர பேர்லாம் அந்த காணி இருக்குது.
காணி இருக்கு.
ஓ இது கொப்பி ஐயா, ஒரிஜினல் வச்சுருக்கான்.
ஆ ஓகே, கொப்பி போதுங்க.
லோன் எடுத்திருக்கேன், ஒரிஜினலை வச்சு லோன் எடுத்தா இதெல்லாம் கட்டுனேன்.
ஓ இந்த இருக்கு. நான் கஷ்டப்பட்டேனா ஐயா அந்த லோன் எடுத்தது.
ஆர்டிஐ காணி அபிவிருத்தி கோட்டச்சாய்க்கு பிரிவின் கீழ் வழங்கப்பட்ட அனுமதி பத்திரம். Permit is under section nineteen. Okay. ஆ Muthur பிரதேச விவசாயிக்கு நான் திருகோணமலை மாவட்டத்தை. ஓகே, பேசிக்காக இந்த ஆதாரம் உங்களுக்கு போதும். உங்களை வெளியேற்றுறது தவறு தான் சட்ட ரீதியாகவும். இவங்களை தெளிவாக சொல்லணும் இந்த விஷயத்தை யார் செஞ்சிருக்காங்கன்ட்டு.
இதை செய்த தூண்டினது டிஎஸ் ஆஃபீஸ்.
இதை செய்ய தூண்டுனே டிஎஸ் ஆஃபீஸ்.
என்ன இதுக்கு பிரச்சனைக்குரியாக்கள் வந்து டிஎஸ் ஆஃபீஸ் தான்.
டிஎஸ் ஆஃபீஸ் இப்போ அவங்க சொன்ன விஷயம் என்ன?
ஓ
ஏன் உங்களை இதுலேருந்து வெளியேற்றுறாங்க?
அவங்க வந்து ஏற்றுனாங்க, இது உனக்குரிய காணி இல்லை, நீ என்ன
காணி இல்லை. ஏன் இந்த இது இந்த முடிவுக்கு அவங்க வந்திருக்காங்க? உங்களோட காணி இல்லை தெரியாது.
அது எனக்கு தெரியாது ஐயா, என்ன என்னென்னு தெரியாது. அவங்க நான் எந்த காணியில்
இப்போ இது இந்த விஷயம் எப்போ தொடங்குனது உங்களுக்கு இந்த பிரச்சனை?
அது இப்போ தொடங்கி ஒரு எட்டு பத்து வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இருக்கும்.
இப்போ நீ இருக்கிறது பத்து வருஷம், இந்த பிரச்சனை தொடங்கி பத்து வருஷமா?
ஆ நான் வந்த காலத்துலேருந்து பிரச்சனை,
அப்போ உண்மையாக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் உண்மையாகவே ஒரு அரசாங்கத்திட்ட காணியை பிடிச்சி போட்டு நீங்கள் சிக்கல் எடுக்கிறீங்களா?
வந்த காலத்துலேருந்து பிரச்சனை. ஓ இல்லை இல்லை ஐயா, இது எங்கட சொந்த காணி ஐயா. நாங்கள் அரச காணி யார் ரேஞ்ச பிடிக்கல.
சொந்த காணி.
எங்களுக்கு இந்த ஆவணம் இருக்குது.
ஆ
அப்போ இந்த ஆவணத்துக்குரிய காணி எங்கே இருக்குது? சரி, இது எந்தக்குரிய காணி இல்லை.
அப்போ அவங்க எந்த ஒரு ஆவணங்களும்
வேறு அவங்களுக்கு எந்த இடத்துலையும் கொண்டு எனக்கு இந்த காணி என்று இந்த கொண்ட காணி என்று இன்று வரைக்கும் எனக்கு இடமும் காட்டினதில்லை.
காட்டுனதெல்லாம்.
சரி வழக்கு
லோயர் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க? சட்டத்தரணி, உங்களோட சட்டத்தரணி.
ஐயா
ஆ கோல் எடுத்து தாங்களே. ஹலோ,
ஹலோ, யார் கேட்குறீங்க?
ஓ வணக்கம். நான் நாங்கள் என்னுடைய பேர் வந்து நிக்சன். இந்த இவர் வந்து ஒரு அநீதி ஒன்று நடந்திருக்குன்ற எங்களை தொடர்பு கொண்டவர். உங்களோட பேர் என்ன?
திருச்செல்வம்.
திருச்செல்வம் அப்படின்ற அண்ணாங்களை தொடர்பு கொண்டவர். நாங்கள் பது
என்னன்னா இது இது வந்து நீதிமன்றத்தில் கேஸ் எல்லாம் இருக்கிறபடியா இதுகளை நீங்க போட்டு அஹ், தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டாக்காதீங்க.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் ஒரு சட்டத்திரணி தானே?
ஆமாம்.
ரைட். நீங்கள் உங்க நீங்கள் காசு பே பண்ணுறீங்க தானே?
எங்களுக்கு ஒரு சட்ட உதவி மையம்
யாருக்கு?
சட்ட உதவி பண்ணுறேன்.
மையம் மையத்தால்.
ரைட், ஓகே. இப்போ அண்ணா இது ஒரு அநீதி என்று சொல்லியிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு கால் பண்ணது நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷனை முதல்ல எங்களுக்கு சொல்றதுக்கு முதலே இதை நீங்கள் அது இதை போட்டு சிக்கல் எடுக்காதீங்கன்னு சொல்றீங்க. எனக்கு விளங்கல. முதலாவது என்ன பிரச்சனை இது? இவருக்கு உண்மையாக அநீதி நடந்திருக்கா, என்ன விஷயம்ன்றதை நீங்கள் எங்களுக்கு சொல்ல முடியுமா?
இப்ப எனக்கு கயக்கிறதுக்கு டைம் இல்லைன்னு சொன்னா நான் ஒரு கிளைண்டோட இருக்கிறேன். மறுபடியும் நாளைக்கு எடுங்கன்னு சொல்றேன்.
நீ இப்படி இருந்தாலும் உங்களோட விஷயம் நல்லா இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்காங்களன்ட்டு. நல்ல சட்டத்திறன் இருந்தாங்க. அவரே அவர் அந்த பிரச்சனையை கேட்கறதுக்கு தயங்குற ஒரு ஆள் தான் உங்கள்கிட்ட இருக்கிற சட்டத்திறன். அப்ப என்னட்டு நாங்கள் நம்பி உங்களோட விஷயத்துல ஈடுபடலாம்? இல்ல என்னட்டு நாங்கள் சட்டத்தை மதிக்கிறோமா? இதுல பாருங்கள் போர்ட் போட்டிருக்கு. என்ன போர்ட் போட்டிருக்கு? நாங்க உள்ளுக்கு போகல. அர இது அரச காணியாக முள்நுழைவது தடை செய்யப்பட்டது. உண்மையாவே ஒரு சட்ட ஒரு நீதிமன்றத்துல போற கேஸை கதைக்க முடியாது. ஆனா நாங்க ஏன் கதைக்கிறோம்டா, நீதிமன்றம் இருக்கத்தக்கனதான் அந்த வீடு அடிச்சு நோக்கி இருக்காங்க. அப்ப நீங்க தவறானாலா இல்லைண்டா அவங்க தவறு செய்திருக்காங்க? உங்களோட சட்டத்திரணி தான் கோல் பண்ணீங்க நீங்களே.
ஓ
அவர் நாங்க சொன்னோடனே பாருங்கள் அவர் எப்படி எஸ்கேப் ஆகுறாரு. அப்ப நான் நினைக்கிறேன் அவர் அவரும் அவரும் சிக்கலுக்குரிய ஆளா இருக்கலாம்.
அவரை வழக்க விருப்பம்.
எனக்கு தெரிஞ்சு உங்களை பேக்காட்டுறாங்களோ தெரியா,
அப்படித்தான் நடக்குது. அதான் இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி ஐயா, அது உண்மை.
நீ உங்களை பேக்காட்டுறாங்களோ தெரியல.
ஏன்னா இது
ஒன்று நீங்க அரசாங்கத்திட்ட காணியை பிடிச்சி போட்டு நீங்க பொய் பித்தலாட்டம் பண்ற ஆளா இருக்கணும் ஒன்று நீங்க. அப்படி நீங்க அப்படியான ஆள் இல்லை, நீங்க நேர்மையா இருக்கிறீங்க. நீங்க வந்து உங்களோட காணி உங்களுக்கான ஆதாரங்கள் எல்லாம் இருக்கும்போது அவங்க சொல்ல தயக்கப்படுறாங்கன்றால் வந்து உங்களை யாரும் வந்து தட்டி கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லைண்டு உங்களை போய் காட்டுறதா இருக்கணும்.
ம்
மகளோட பெயர் என்ன?
நுக்சி.
சனுக்சிகா. இப்ப உண்மையா அப்பா சொல்றதெல்லாம் என்ன விஷயம் அம்மா?
நாங்கள் இங்கே தான் இருந்தோம். நாங்கள்
ஆ, எவ்வளவு காலம் இருக்கிறீங்க?
நாங்கள் கடை நடத்தி ஐயா.
பத்து வருஷமா.
பத்து வருஷமா நீங்க இந்த உள்ளுக்கு வீடு கட்டி இருந்தீங்களா?
ஓ.
உண்மையா சொல்லணும் வேண்டாம், இது உலகம் பூரா பாக்குற விஷயங்கள் இல்லோ.
உண்மையா?
உண்மை உண்மை
ஆ,
உண்மையா?
ஐயா, உண்மையதான்.
உண்மா. இப்ப நேத்து வந்து உடைச்சாங்களா?
ஓ.
ஆ, நீங்கள் இருந்த நீங்களா உடைக்கும் போது?
நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன்.
ஸ்கூலுக்கு போய்
நாங்கள்
ஸ்கூல் போயிட்டீங்க. ஆ, இப்போ எங்க இருக்கிறீங்க நீங்க?
நாங்கள் எங்கள் அம்மம்மாட வீட்டை இருக்கோம்.
இப்ப அம்மா மாட வீட்டை இருக்கிறீங்க. அதுதான் உங்களோட நிரந்தர வீடா இல்லாட்டி இதுதான் நிரந்தர வீடா?
இதான் நிரந்தர வீடு.
எந்த நாளும் சாப்பிட்டு தூங்கி இங்க இருந்து தான் நீங்க பாடசாலைக்கெல்லாம் வளமையா போறதா?
ம். ஓ.
எங்களுக்கு வெளியில இருக்கிறது ஒன்று தான், ஜெயிலில் இருக்கிறது ஒன்று தான், சட்டத்தரணியும் ஒன்று தான், எங்களுக்கு நீங்களும் ஒன்று தான், எங்களுக்கு எல்லாரும் ஒன்று தான். <laughs> நாங்கள் பயப்படுறது கடவுளுக்கு தான்.
திரும்ப அதை கொண்டு வச்சு எடுக்கலாமா?
ஆ, வேற ஆளுக்கு மாத்தி எடுக்கலாம், அது பெரிய பிரச்சனை இல்லை. இப்படியான ஒருத்தரை வச்சிருந்தீங்க என்றால் பத்து வருஷம் போனாலும் நீதி கிடைக்காது உங்களுக்கு.
நீ எடுக்க மாட்டான்.
அவர் உடனே நாங்க என்ன பிரச்சனைன்றே நாங்க கேட்கல. அதுக்கு முதல் அவர் முந்திட்டேர். என்னது அதுக்கு முதல் அவர் முந்திட்டேர்.
அது
அதாவது நான் என்னன்றதை கேட்கல. நான் என்னுடைய பெயர் வந்து நிக்சன், அதாவது என்னன்ட்டு நான் கேட்கிறதுக்கு போலே இது வழக்கு போகுது, இந்த பிரச்சனையை எதையும் கதைச்சு வந்து சிக்கலாக்கி விட்டுறாதீங்கன்ட்டு.
பார்த்துக்கோங்க. அப்போ ஒரு கூட
அப்ப எல்லாம் ஒரே டீமா இருக்கலாம் சில நேரத்துக்கு. இப்படித்தானே இப்ப நீங்கள் வேற நான் இப்படி எல்லாம் வந்துட்டு சும்மா நான் சும்மா சொல்றேன் உங்களுக்குள்ள கதைச்சு போட்டு இதான விளையாட்டுகள் நடக்கிறது.
சாட்டுக்கு
தங்கச்சிட்டையும் கேட்குறேன், உண்மையாவே உங்களோட வீடு, உங்களோட மண், உங்களோட சொந்த நிலத்தை தான் இவங்கள் அநீதியா பறிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்களாம்மா?
ஓம் ஓம்.
ஆ சுவர் தானே? ம்
ஓம் ஐயா, நாங்கள் தான் உங்கள்கிட்ட இவ்வளவு ஆகணும் ஐயா. இல்லை பார்த்தீங்கன்னா இவ்வளோங்க காணியாலேருந்து ஜிஐலேருந்து சகல பேர் கடிதங்களும் நான் இதுக்குள்ள வைக்கப்பட்டிருக்கு.
ம் ம் ம்
விளங்கிட்டா ஐயா. இப்போ எங்களுக்கு வந்து லோயர் வந்து நேற்று சொன்ன வந்த விஷயம் வந்து என்னென்னு சொன்னால் அவங்ககிட்ட ஓப்பனாக கதைச்சது உயர் நீதிமன்றத்தில் அவருக்கு நீங்கள் காணி கொடுக்குறேன்னு சொன்ன நீங்கள் ஏன் நீங்கள் அவருக்கு காணி கொடுக்காம நீங்கள் பேமெண்ட்டும் பேமெண்ட்டும் கொடுத்து அவருடைய காணியை நாங்கள் விடுவிக்கிறோம்னு சொல்லி டிஎஸ் ஆஃபீஸால் சொன்னேன்னு சொல்லி நேற்று இவ்வளவு சட்டத்தை இந்த உள்ள உள்ள சகல பேருக்கு முன்னுக்கு சொன்னவர்.
ஆ ம் ஆ ஆ ஆ
அப்போ இன்றைக்கு உங்கள்கிட்ட சொல்கிறது வந்து எனக்கு விளம்பரம் இல்லை.
நாங்கள் பயப்படலாம் கதைக்கிறதுக்கு. ஏன் தெரியுமா? நாங்கள் வந்து பயப்படலாம் வந்து ஏண்டா நிறைய ரூல்ஸ் இருக்குது, நிறைய சட்டம் இருக்குது, எங்கள் நாங்கள் பயப்படலாம். நீங்கள் பயப்படுறதுல நியாயம் இருக்கு, அவர் பயப்படுறதுல ஒரு நியாயமும் இல்லை. அவர் பயப்படவே கூடாது.
அதுதானே லோயர்.
எங்கட உயிர் இன்றைக்கு போனாலும் பரவாயில்ல. ஏனென்றால் இந்த சமுதாயத்துல நல்ல நல்ல இடத்துல பார்க்க நல்ல ஆட்கள் மாதிரி இருக்காங்க, நல்லா கதைக்கிறாங்க, நல்ல பதவியில இருக்கிறாங்க, சூப்பரா இருக்கிறாங்க, சும்மா தேன் மாதிரி இருக்கு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? மறுபக்கம் ஃப்ராடு, ஏமாத்துறது, சற்றியான ஐயோ முழு குப்பை வேலையெல்லாம் அவங்கள்ட்ட தான் இருக்கு. ஏண்டால் அப்படித்தானையா இருக்குது, அப்படித்தான் இருக்குது.
உண்மை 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 அப்படிதான் நல்லா நிலப்பாடு. இப்போ நீதி நியாயம் கேட்டு நான் எட்டு பத்து வருஷமாக போராடி திரிகிற போது எனக்கு எந்த வரைக்கும் எந்த ஒரு நீதியும் கிடைக்கல.
இவங்களும் ஒரு மனுஷரா, அதுவும் ஒரு ஏழை வீட்டுல இந்த வீடை உடைச்சி இது செஞ்சிருக்காங்க.
ம அள்ளி எறிஞ்சு ரோட்டில் போட்டு என்ன போட்டு கை கட்டி சிரிச்சு போட்டு இந்த போட்டை எங்கே வந்து ஓட்டி போட்டு வந்து கிடந்து பெரிய கலகலப்பாக தான் போனாங்க எல்லாரும், பெரிய சந்தோஷமாக தான்.
ஆ கை கட்டி வேற சிரிச்சாங்களா? ஆ பரவாயில்ல, இது ஒரு நீதிமன்றத்துல வழக்கு போற விஷயம்.
உள்ள வந்தது கவர்மெண்ட்ஸா இல்லாட்டி அடியாக்களா இல்லாட்டி கேங்ஸ்டர்ஸ் யாராவது வந்திருக்காங்க?
கவர்மெண்ட், அது கவர்மெண்ட் கவர்மெண்ட் இல்லை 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 கவர்மெண்ட் ரவுடி மாதிரி தானே ஐயா.
அதுதானப்பா, இது ரவுடிஸ் டீம் தெரியல.
இப்போ நீங்கள் இதில் எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லையா. வளவை விட்டு வெளியே போ, காணியை ஓட்ட எல்லாத்தையும் ஓட்ட வெளியே போ, ஒரு கதையும் இல்லையா.
ஆ ஆ ஆ ஆ
நான் கேட்டேன் ஏன் நீங்கள் எனக்கு ஒரு நோட்டீஸ் ஓட்டலன்னு சொல்லி, உனக்கு அதெல்லாம் சொல்ல உடனே நான் கோர்ட்டில் இருந்து வந்திருக்கேன், நீ நாங்கள் சொன்னால் நீ ஓட்ட சண்டித்தனம் தான்.
ஆ ஆ ஆ ஆ சண்டித்தனம் காட்டுறது யாருட்டுண்டா அந்த சாதாரண ஆக்கள் அங்கதான் காட்டுறது.
நம்மளை மாதிரியா நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டு
ஏன்னா உண்மையா பொய்யா பாத்தீங்களா? அவர் என்ன தெரியுமா உடனே இதை கதைச்சு கதைச்சு சிக்கல் எடுத்து விட்டுறாங்கன்றே.
கூடி
கடும் சிக்கல் இருக்கு அதுக்குள்ள, கடும் காசு கைமாத்து போயிருக்கலாம். இது எனக்கு தெரிஞ்ச என்ன தெரியுமா, இப்படி கொஞ்சம் செய்வாங்க, கொஞ்சம் டீம் இருக்காங்க, என்ன செய்வாங்கடா இப்படி இப்படி செஞ்சு போட்டு நாளைக்கு அந்த கவர்மெண்ட்டுக்குள்ள இருக்கிற யாராவது ஒருத்தன் வந்து இதுக்கு இதுல எதையாச்சும் ஒன்றை செய்வான் அப்படின்னா இதை நைஸா அப்படியே செஞ்சு போட்டு நாளைக்கு அந்த கவர்மெண்ட்ல உள்ள ஒரு ஆளுக்கு அது போகும்.
குத்தாய்க்கு
குத்தகைக்கு இருக்கு.
விளங்குதா? யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு போகும். இப்படி அந்த பிரச்சனையை வெளியில கொண்டு வர முடியாதுன்னு அவங்க நினைச்சிருப்பாங்க. நீங்க எங்களை தொடர்பு கொள்வீங்கன்னு அவங்க நினைச்சிருக்க மாட்டாங்க.
நினைக்கல நினைக்கல நினைக்கல.
நீங்க பயப்படாதீங்கள், நாங்கள் வந்து நிப்போமா.
உண்மை அதான். இப்போ இது வரணும்.
இதுல நீங்கள் நாலு பேர் நிக்கிறீங்க, சிக்கலாக நினைச்சிருந்தாலும் நாங்கள் நாற்பது பேர் ஆக்குவோம், அப்புறம் நாங்களே சிக்கல் எடுத்து விட்டுருவோம். ஆனா ஒரு பாவமான வேலை, ஏன்னா உண்மையாவே பாவமான வேலையப்பா.
நேற்று
அறிமுகவார பிரதேச செயல் பிரதேச முறைப்பாட்டுக்காரர் எதிர் குணரட்னம் கமலில் நாள் குழி முதல் கட்டளை. இந்த வழக்கு மூதூர் பிரதேச செயலகம் பிரதேச செயலாளர் முகமது புகாரி முகமது முபாரக் மூலமாக மூதூர் ஏழு ரால்குழி என்ற விலாசத்தில் வசிக்கும் குணரட்னம் கமலினி என்பவருக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏழாம் இலக்க அரச காணிகள் ஆட்சி மீள பெறுதல் கட்டளை சட்டம். அப்ப வெளியேற சொல்லிதான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்குது.
இங்கே இந்த கோர்ட் மூதூர் கோர்ட் ஓ வெளியேற சொன்னேன்.
மூதூர் கோட்டோ வெளியேற சொல்லியிருக்கு.
அங் அங்கே உயர் நீதிமன்றத்தில் வந்து வெளியேற சொல்லல.
அப்ப அதங்க
அதுக்குள்ளே இருக்கு ஐயா, இருக்கு இருக்கு.
ஓகே.
ஜிஎஸ்டி தான் இப்போ இந்த இந்த பிரச்சனையை மெயினாக கொண்டு வந்து இதை எழுப்புறதுக்கான ஜிஎஸ்டி அஞ்சு ஜிஎஸ்டி அவர் தான் மெயின்.
இந்த கடவுளே, அவர் தான் இப்ப சிக்கலுக்குரிய அடித்தளம்.
இப்போ அடித்தளம் இப்போ என்ன பிரச்சனை?
ஏன் என்ன பிரச்சனை அவர்? அவருக்கும் உங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனையா?
ஒன்று பிரச்சனை இல்லை. நம்ம அப்படியெல்லாம் பிரச்சனை படுற ஆளும் இல்லையா.
இல்ல கேட்கிறேன்.
நான் ஒன்றை வேலை ஒன்றை புள்ள விட்டு எடுத்துடுறாள்.
ஆள் இல்ல. ஆ எத்தனை வருஷம் இந்த ஜிஎஸ் வந்து?
எனக்கு இவங்களுக்கு இந்த ஜிஎஸ் ரெண்டு மாதம் வந்து
இப்ப ரெண்டு மாசத்துல தான் அந்த பிரச்சனை மேல வந்திருக்கு,
அவர் தான் இவ்வளவு பிரச்சனையை கொண்டு வந்து அவர் தான் அவர் உத்தரவு கீழே தான் இந்த எல்லாம்
எல்லாம் நடந்திருக்கு. இப்ப விற்கிறது, கஞ்சா விற்கிறது, இளைஞர்களையே சீரழிக்கிறதெல்லாம் நடக்கும் தானே, அதெல்லாம் தட்டி கேட்கிறீரா?
கேட்க மாட்டாங்க.
அதெல்லாம் தட்டி கேட்கிறாங்களா?
அது கேட்க மாட்டாங்க,
அதெல்லாம் கேட்க மாட்டாங்களே. ஏன் தெரியுமா? கேட்டாதான் வெட்டி போடுவாங்களே.
வெட்டி போடுவாங்களே. நம்மளை மாதிரி அப்பாவி தானே ஐயா. நம்ம புள்ள குட்டிகளை வளர்க்கணும் முடியும் சார்ஜருக்கு வாழ்க்கை.
ஏனே அதெல்லாம் தட்டி கேட்க மாட்டாங்க. ரைட், சரிங்க.
ஆமாம் ஐயா, நம்ம தொழில் விவசாயம் தான் ஐயா.
என்ன தொழில்?
இதான் தொழில்.
விவசாயமா?
அதுவும் இந்த கடையும்
நான் இந்த கடை ஓ இது மட்டும் இந்த நம்ம இந்த இப்போ எல்லாம் இந்த மாலை அடிச்சிருந்தேன் எந்த பாருங்களேன்.
கடையும். எங்க கடைன்றீங்க? கடையில் ஒன்றுமில்லை.
இந்த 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 புடுங்கி எல்லாம் இறங்கி அது துண்டு துண்டு தான் கிடக்கு.
ஆ ஆ
இதெல்லாம்
வெள்ளம் வந்து வெள்ளம் வந்து எல்லா தராசு எல்லாம் கொண்டு போய் இப்போ அழிவு நஷ்டம் எடுத்து போட்டு
ஒன்றும் இல்லை, எல்லாம் நஷ்டம் எடுக்கலாம் அழிஞ்சு போட்டிருக்கேன். என் எல்லாம் அழிஞ்சு போயிட்டு.
உங்களோட லோயர் டென்ஷன் ஆனாலும் டென்ஷன் ஆகுவார் என் மேல சொல்லுவார். நான் அவளுக்கு எனக்கு வழக்கு போட போறேன்னு சொன்னாலும் சொல்லுவார் உங்கள்கிட்ட.
இதுக்கு அது செஞ்சு விடுறது.
சொல்லுங்கள், போடுற ஐடியா இருந்துச்சுன்னா போட்டு விட சொல்லி. சரி வாரம் அண்ணா, சரியா வாரம்.
சரி ஐயா.
தங்கச்சி வாரமா, கவனம். பாய் டாக்டர்.